ஹலோ காய்ஸ், ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்டோம். எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ வெக்கேஷன் முடியும் போது தான் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஆட்டோக்காக வெயிட்டிங் ஆஸ் யூஷுவல். இவன் இங்கேருந்தே விளையாட ஆரம்பிச்சிட்டா. நீங்கள் வரலையா பாப்பா? அங்கே வாங்க. ஸோ எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சின்ன எக்ஸிபிஷனில் கவர்மெண்ட் எக்ஸிபிஷன் சொன்னாங்க. ஸோ போய் பார்த்தா தான் தெரியும் என்ன இருக்குன்னு. ஸோ ஆட்டோ வந்துடுச்சு. இந்த புது வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட் டைம் வெளியே அவுட்டிங் போகிறோம். ரொம்ப நாள் அவுட்டிங் போகாத மாதிரி இருக்குல்ல. நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி எக்ஸிபிஷன் போகிறத. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா செம்மையாக 80s உள்ள சாங்லாம் ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெஹந்தி பூலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அதை எதுவுமே வாங்கலை, அப்படியே உள்ளே போக வேண்டியதான். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு போனோம், கொஞ்சம் பெரிய எக்ஸிபிஷனாக இருக்கும், ஏன்னா வெக்கேஷனில் எங்கேயுமே போகலையா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே அழகாக பார்க்கிங்ஸ்க்கெலாம் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ 4 வீலர் 2 வீலர் எல்லாருக்குமே தனி பார்க்கிங் இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபீச்சர்ஸ், கோயம்புத்தூரோட ஃபீச்சர்ஸான ஒரு பிளேசஸ் எல்லாம் ஒரு ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் பிக்ஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம ஒருவளோட உள்ளே போய் என்ன இருக்குங்கிறதால நம்ம அங்கே போயாச்சு. ஸோ என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 15 ருபீஸ்னு ஏர்லியராக போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் உள்ளே போகும்போது டிக்கெட் கவுண்டரே இல்லை. ஸோ நம்ம டேரெக்டாக உள்ளே போயாச்சு. அப்படியே ஒரு பயம், அங்கங்கன்னு சுற்றி பார்த்துட்டே இருந்தேன், யாரும் டிக்கெட் எங்கேயும் கொடுக்குறாங்களான்னு. எங்கேயுமே இல்லை. மம்மிக்கு அது ஒரு டென்ஷன், என்னடா டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்னு நான் வேறு அங்கே இங்கேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எங்கேயுமே இல்லை. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேங்காக ஒரு தாத்தா கையில் காசு வச்சு அவங்க பாட்டிக்கு கொடுத்துட்டு இருந்தார். அது ஒரு வேளை டிக்கெட்டா அப்படின்னு கூட கொஞ்சம் நேரம் நான் ஸ்டேர் பண்ணிகிட்டு இருந்தேன் அதை. அதுக்கப்புறம் உள்ளே என்ட்ரு ஆனோன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பாத்திரங்கள் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ பாப்பா அது இதுன்னு கேட்டுட்டு இருந்தா. பட் நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய பாத்திரம் இருக்கிறதால நான் வேணான்னு சொல்லிட்டேன். எனக்கு அந்த குட்டியாக ஒரு டிஃபன் கேரியர் இருக்குது பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, அது பிடிச்சிச்சு. அப்புறம் அந்த ஒரு குட்டி கபர்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ரியல் கபோர்ட் மாதிரியா இருந்துச்சு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்கிறதால ஓப்பன் பண்ண சொன்னேன். ஸோ பாப்பா ட்ரை பண்ணிகிட்டு இருந்தா, ஓப்பன் பண்ணி காட்டினா அவ்வளோ அழகாக நம்ம ரியலிஸ்டிக்காக உள்ள கபோர்ட் மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பிடிச்சது வந்து இந்த குட்டி ட்ராலி. நான் இது ரொம்ப பிடிக்கும். அர்லியராக ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டில் இதை பார்த்துருந்தேன். ஸோ அப்போ இருந்து எனக்கு அது ஒரு க்ரேஸு. பட் இதோட ப்ரைஸ் வந்து கேட்டதுக்கு 150யோ 250யோ சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் வரல. ஸோ அதனால் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக ஃபீல் பண்ணேன். நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம எக்ஸிபிஷன்ஸில் என்ன இருக்கும், ஃபேன்சி ஸ்டோர்ஸு. ஸோ அங்கே போய் நம்ம எதுவும் எடுக்க போகிறதில்ல, அதனால் அதுக்குள்ளே என்ட்ரே ஆகாமல் அப்படியே நெக்ஸ்ட்டு ஸ்டால் போயாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டால்லையும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ சுற்றி வந்தவங்க எல்லாமே அவ்வளோ க்ரௌடு இல்லை, மினிமமாக தான் இருந்துச்சு எனக்கு பார்த்த அளவுக்கு. ஸோ எங்கள் பாப்பா ஆஸ் யூஷுவல் போயிட்டு என்னை கூப்பிட ஆரம்பிச்சிட்டா, இங்கே வாயேன் வாயேன்னுக்கிட்டு. அவள் அங்கே ஏதோ அவளோட ஒரு ப்ராடக்டை பார்த்துட்டா.
ஸோ அந்த ரீசன்னால் அவளுக்கு ஆஸ் யூஷுவல் இங்கே வா அப்படின்னு சொல்லி என்ன கேட்பா ஒரு டாய்ஸு. ஸோ அந்த டாய் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருந்ததால் நோ சொல்லி கூப்பிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் உருன்னு சுற்றிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டா. ஸோ இந்த பபிள்ஸ் நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப குட்டி பபிள்ஸ் இருந்துச்சு. இதில் பெருசு இருந்தால் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருப்பேன். இது வந்து multiple bubble at a time வரும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஏதோ ஃபேன்சி ஷாப் தான். எங்கள் மம்மி ஆஸ் யூஷுவல் ஏதோ ஒரு ஃபேன்சி ஷாப்குள்ளே போகாமல் இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்குள்ளே போவாங்கன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி இதுக்குள்ளே நாங்கள் போனோம். போயிட்டு இதில் என்ன இருக்கும், நம்ம ஆஸ் யூஷுவல் என்ன பர்ச்சேஸ் பண்ணுவோம், குட்டி குட்டியாக வீட்டுக்கு ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு கிளான்ஸ் ரவுண்ட் அடித்தாங்க. ஸோ கூடை எடுத்துகிட்டு உள்ளே போக வேண்டியதான். எங்கள் பாப்பா அப்போவும் அவளுக்கு பிடிச்ச டாய்ஸ் எதுவும் இருக்காங்கிற ஒரு கிளான்ஸ்லேயே தான் சுற்றிட்டு இருந்தா. எங்கள் மம்மி அந்த ப்ரெஷ்ஷை பார்த்தாங்க. அந்த ப்ரெஷ்ஷு அவங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அது அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் பார்ப்போம். நம்ம புது வீட்டுக்கு ஹூக்ஸ் தேடிட்டு இருந்தோம், வால் ஹூக்ஸ். ஸோ அதை பார்த்தா ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருந்துச்சு. ஆல்ரெடி மீஷோவில் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். ஸோ அது வந்தப்பறம் நம்ம அது ஒரு vlog எடுக்கலாம். ஸோ இந்த ப்ரஷஸ் வந்து மற்ற ஷாப்ஸில் இருக்கா இல்லையான்னு தெரியாமல் எங்கள் மம்மி வந்து இங்கே கிடைச்ச உடனே இமீடியட்டாக ஆர்வமாக எடுத்துட்டாங்க. அப்போது எங்கள் பாப்பா அவ சைடு பிஸியாக இருந்தாங்க, எங்கேன்னு சுற்றிட்டு இருந்தா. நம்ம அதை தாண்டி கொஞ்சம் மற்ற கவுண்டர்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்க போயாச்சு. ஸோ எப்போவுமே நம்ம எக்ஸிபிஷன்ஸில் ஸ்டால்ஸில் என்ன இருக்கும், டப்பாக்கள், குட்டி குட்டி டப்பா, கப்ஸு, அந்த மாதிரி தான் நிறைய ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க. 10 rupees, 20 rupees. But ஒன்று என்னென்னா அந்த கடையில் இருக்கிற ரேட்டை தவிர அவங்க வந்து நம்ம பில் போடும்போது வேறு மாதிரி ரேட்லாம் நிறைய சொன்னாங்க. பாப்பா அங்கேயும் போயிட்டு மம்மி எனக்கு அந்த வாட்டர் பாட்டில் வேணும், அது வேணும்னு ஆரம்பித்தா. நோன்னு சொன்னேன். அப்புறம் ஸ்பூனை காமிச்சா. அதில் பாரு பிளாஸ்டிக்லாம் ஹோல்டர் இருக்குது அப்படின்னா. அவளுக்கு குட்டி குட்டி ஸ்பூன்ஸ் மேலே ஒரு க்ரேஸு. அவங்க வீட்டில் அவ்வளோ இருந்தாலும் அது ஒரு க்ரேஸ். அப்புறம் இது ஒன்று காமிச்சா, கலசம், குட்டியாக கலசம் இருக்குது, நம்ம செவத்தில் ஒட்டிக்கலாமே அப்படின்னா. மம்மி அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ரெண்டு குட்டி ஸ்பூன் மம்மி எடுத்துக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் அப்படியே நம்ம வந்து மரம் ரொம்ப நாளாக நான் வேறு சுற்றிக்கிட்டே இருக்கேன். பழைய வீட்டில் பெரிய மரம் அங்கேயே மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் நம்மளோட ஒர்க்கு பெருக்கிட்டு மரம் வேணும் அப்படின்ட்டு போய் ஒரு மரத்தை எடுத்தாச்சு. அதுலேயே குட்டி மரமாக எடுத்துட்டேன். சரி கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும், பெருசுனா ரொம்ப அந்த டஸ்ட்டு வராதுங்கிறதால சின்ன மரம் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் மம்மி இன்னும் மற்ற கவுண்டர்ஸை விட்டு வைக்காமல் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. குட்டி ப்ரஷ்ஷஸ். ஸோ அப்போ தான் நான் ஓட்டிகிட்டு இருந்தேன், என்னடா ப்ரஷ்ஷு உங்களுக்கு டூத் ப்ரஷ் இங்கே தான் கிடச்சிச்சான்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பிளேட்ஸு, அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. பட் பிளாஸ்டிக் பிளேட், அதனால நம்ம இப்போ அவ்வளோ பிளாஸ்டிக் ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஸோ இது செராமிக் அந்த மாதிரி. இது கார்டனிங்காக நம்ம வாங்கலாமான்னு கேட்டேன், மம்மி வேணான்னு சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கு மசாஜர் வேணும் மசாஜர் வேணும்னா வேணாம் அப்படின்னு அதுவும் இருந்துட்டு மம்மி அவள் வாங்கி ஒன்றும் பண்ண மாட்டா, விளாண்டுட்டு தூக்கி போட்டுருவா, ஒன் டைம் யூஸ் மாதிரி. ஸோ அதனால் அது வேணான்னு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயே பாருங்கள், அந்த மத்து பருப்பு கடையிற மத்து கண்ணுக்கு உருட்டிகிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி வெளியே வந்தால் டாய் ஷாப்பு. அந்த டாய் ஷாப்பில் பார்த்தா ரொம்பவே ரேட் அதிகமாக தெரிஞ்சிச்சு. அதனால நான் உள்ளே கூப்பிட்டு போகல. அவளும் ஓகே சொல்லி புரிஞ்சுக்கிட்டான். ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் உருன்னு வந்தா, பட் அதுக்கப்புறம் அவட்ட சொல்லி புரிய வச்சு புரிஞ்சுக்கிட்டா. நெக்ஸ்ட்டு நிறைய ஸ்டால்ஸ் எதிர்பார்த்தேன். எனக்கு முக்கியமாக நான் தேடிட்டு இருந்தது ஊறுகாய் ஸ்டால். நான் எப்போ எக்ஸிபிஷன்ஸ் போனாலும் அந்த ஊறுகாய் ஸ்டாலை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் போய் பார்ப்பேன். ஸோ அது கிடைக்கல. நெக்ஸ்ட் இங்கேயும் ஒரு ஃபேன்சி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கலர் கலராக ஃப்ளவர்ஸ், ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாருமே வைக்கிறோம். ஸோ அந்த ஃப்ளவர்ஸ் இங்கே இருந்துச்சு. சரி என்னடா ஆன்லைனில் ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது, இங்கே என்ன ரேட்டு அப்படின்னு கேட்கறக்காக கேட்டோம். ஸோ அதில் இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 மீட்டர் வந்து 80 rupees, half metre 50 rupees. So okay rate கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ட்டு எனக்கு ஒரு 1 மீட்டரும் பாப்பாவுக்கு ஒரு ஹாஃப் மீட்டரும் வாங்கிக்கிட்டோம். ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ அவர் அதை எடுக்கிறதுக்குள்ளே அந்த ஷாப்கீப்பரை வாங்க வாங்கன்னு நாங்கள் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி கவுண்டரில் அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். ஸோ நாங்கள் ஒரு டிஸ்கஷன் பாப்பா கிட்டே கேட்டேன். அவளுக்கு வந்து குட்டி ரோசஸ் வச்சதும் பிடிக்கும், க்ரீன் லீஃப் மாதிரி அந்த இருக்குல்ல அதை மாதிரி பிடிக்கும். பட் அவள் அது வேணாம் மம்மி ப்ளெயினாக வாங்கிக்கிறேன்னா. எங்கள் மம்மிக்கு இந்த ஆரஞ்சு கலர் நல்லா, மம்மிக்கு கனகாமரம் பூனா ரொம்ப பிடிக்கும். அதனால அவங்க அதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பாப்பாவுக்கு வளையல் வாங்கலாமான்னு பார்த்தோம். பட் அவள் சைஸுக்கு இருந்தாலும் ஒரு மாதிரி அந்த கோல்டன் வெளியே வரும்ல கிளிட்டர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வேணாம், ஸ்கூலுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. பாசிஸ் மம்மி பார்த்தாங்க, அவட்ட இருக்கிற எல்லா பாசியும் அங்கே ஹேங்கிங்கில் இருந்துச்சு. டப்பா நிறைய வச்சுருக்கா, போடுறது தான் இல்லை. அதனால் மம்மி வாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஆசை, எப்போ போனால் ஒன்று எடுப்பேன். மம்மி வேணாம், அதுவும் அன்வான்ட். அங்கே போய் எந்த செலவும் பண்ணல அன்வான்டாக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய விஷயம் இது போட்டிருந்தாங்க, லைக் அரசு ரிலேட்டடாக உள்ள ஒர்க் ஷாப்ஸ் மாதிரி, உமன் எம்பவர்மெண்ட், இது மீன் வளர்க்குறதுக்கு வந்து நல்லா கைடன்ஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படி வளர்க்கலாம், எந்த மீன், அந்த செட்டப்ஸு அது எல்லாமே போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் சரி ஃபிஷ் இருக்கே, ஃபிஷ் அங்கே வந்து நிறைய எக்ஸிபிட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காகவே நம்ம உள்ளே போயிட்டோம். ஃபிஷ்னால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம், அது கலர்ஃபுல் ஃபிஷ்ஷஸ். ஸோ இங்கே வந்து செட்டப்ஸ் இருக்குது. ஸோ மீன் வந்து நம்ம எப்படி வளர்க்கலாம், எந்த பிளேசஸில் போட்டு வளர்க்கலாம், எந்த மாதிரி நம்ம அதுக்கு ஒரு நல்லா க்ரோ ஆகுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கலாங்கிற மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே பர்சன்ஸ் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக ஃபிஷ்ஷஸ் தான். அதோட ஃபிஷ்ஷு சேலுக்கு வேறு வச்சுருந்தாங்க. 100 rupees, 150 depending upon the breed. So அதுவும் இருந்துச்சு. ஃபிஷ்ஷஸோட ஃபுட்டு அது எல்லாமே இருந்துச்சு. ஸோ நம்ம பாப்பா ஆசைப்பட்டா வாங்குறதுக்கு மம்மி சொன்னாங்க வேண்டாம் ஆஸ் யூஷுவல். ஸோ மற்ற அங்கங்கன்னு சென்டர்ஸ்லாம் பார்த்துட்டு நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகலை. ஏன்னா நம்மளுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக போவோம். அதனால் அங்கே போகாமல் அதுக்கப்புறம் இங்கே வந்து அக்ரிகல்ச்சர் குட்டி குட்டி பிளான்ஸ் வளர்க்குறது அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ பாப்பா அங்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஓகே அப்படின்ட்டு வெளியே இருந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அவங்க அப்படியே என்னென்ன போட்டிருக்காங்கன்னு மம்மியை ரீட் பண்ண சொன்னேன். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ரீட் பண்ணி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது என்னடான்னு பாப்பா ஃப்ரீயாக சூப்பு கொடுக்குறாங்க அப்படின்ட்டா. அப்புறம் தான் பார்த்தா அது சுகர் கேன் ஜூஸ் கவுண்டர். ஸோ இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருந்துச்சு. அது நம்ம போனது ஒரு வீக் டேஸ், அதனால. ஸோ மேபி இந்த சாட்டர்டே சண்டேஸில் கண்டிப்பாக ரஷ் இருக்கும். ஸோ கவுண்டர்ஸ், ஃபுட் கவுண்டர்ஸும் பார்த்தா ரொம்ப கம்மி கம்மியாக இருந்துச்சு. அவளும் என்னடா எங்கடா நாங்கள் தேடிட்டு இருந்தது கோலா, கோலா ஐஸ் எங்கடா இருக்குது அப்படின்ட்டு நான் கவுண்டர் தேடிட்டே சுற்றிட்டு இருக்கேன். அவளும் அதையே சுற்றிட்டு தான் இருக்கா. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம பக்கத்தில் ஆவின். ஆவின்னாவே எப்போவுமே ஃபேமஸ் வந்து அது கோயம்புத்தூரில் வந்து பால்கோவா பால். ஸோ பால்கோவா, ஆவினோட பால்கோவாவை அந்த பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால அந்த கவுண்டர்ஸ்க்கு பீப்புள் போவாங்க. நம்ம அதை ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. அதனால நம்ம அடுத்த கவுண்டர் என்ன இருக்குதுன்னு பார்த்தா அது அடுத்தது டாய்ஸ், ஃபேன்சிஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இங்கே வந்து ஏதோ ஈட்ரிஸ் போட்டிருந்தாங்க, நம்ம போய் வாங்கலை. ஏன்னா நம்ம தேடினது கோலா. ஸோ கோலா எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம். அவள் நிறைய கேம்ஸ் பார்த்தா பாப்பா. ஸோ கேம்ஸுமே அவள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸ் போட்டிருந்தாங்க. பட் ஸ்டார்டிங் ஒர்க்கிங்கில் எதுவுமே இல்லை, 2-3 மட்டும்தான் இருந்துச்சு. அதுவுமே அவள் தனியாக போகிற மாதிரிலாம் இல்லை. தனியாக போக விட்டுருப்பேன், பட் எனக்கு ஒரு பயம். அவள் தைரியமாக இருப்பாள், நான் தான் பயந்துட்டு அனுப்பாமல் இருப்பேன். இந்த ஒலம்பஸா கொலம்பஸா அது ஒன்று இருந்துச்சு. எனக்கு அது நான் லைஃப்பில் இப்போ வரை போனதே இல்லை. அப்புறம் 3D show போகணுன்னா 3D show க்ளோஸ்டாக இருந்துச்சு. ஸ்னோ ஃபேண்டசி மட்டும் தான் க்யூ இருந்துச்சு, டிக்கெட்ஸ் அவைலபிள். ஸோ அங்கே போகலான்னா நாங்கள் லாஸ்ட் டைம் ஆல்ரெடி விசிட் பண்ணிட்டு வந்துட்டோம். ஒன்றுமே இல்லை, பெரிய ஐஸ். நம்மளோட பழைய வீடியோஸ் பார்த்திங்கன்னா தெரியும், ஸ்னோ ஃபேண்டசி இருந்துச்சு ஒரு எக்ஸிபிஷனில். பெரிய ஐஸ் பீஸ் போட்டுட்டு நல்ல பெரிய ஐஸ் பார். ஸோ அது மேலே வழுக்கி வேற விடும், அப்பப்போ வழுக்கி வழுக்கி விட்டுரும். அதுக்கப்புறம் ஸ்னோ ஃப்ளேக்ஸ் அங்கங்கே கொஞ்சம் மிஸ்ட் மாதிரி போட்டு விடுவாங்க. ஸோ அதனால் போனால் 3 பேரும் போனோம். மம்மிக்கு வரலன்னு சொன்னாங்க, அவளும் ஓகே ஃபைன் அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவளை கன்வின்ஸ் பண்ணி சரி வா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்ட்டு ஸ்நாக்ஸ் கவுண்டர் ரவுண்ட் அடித்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். நம்மளுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எங்கடா இருக்குது அப்படின்னு. ஏன்னா கோலா கிடைக்கவே இல்லை, நானும் கோலா தேடிக்கிட்டே தான் இருக்கேன் இப்போ வர. ஸோ பாப்பாட்ட கேட்டேன் என்ன வேணும் அப்படின்னு. அவளும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாள். அங்கே நிறைய பார்த்தா பஜ்ஜீஸ், மிளகா பஜ்ஜி. இந்த டைமில் ஆர்கியூமெண்ட் தான் போயிட்டு இருந்துச்சு, எனக்கு 3D show வேணும்னு. இல்லாத ஷோக்கு நான் எங்கே போய் விட்றது அவளை. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஷாப்பை பார்த்தாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து அவளுக்கு பிடிச்ச ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ இருந்துச்சு, ஸ்பைரல் பொட்டேட்டோ. சரி அதை வாங்கி தரவா அப்படின்னு கூப்பிட்டு போய் அங்கே போயிட்டு அதை ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ ஆர்டர் பண்ணிவிட்டு அவளுக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன், ஓகே ஃபைன் எனக்கு ஸ்பைரல் பொட்டேட்டோ வாங்கி தராளா அப்படின்ட்டு அவள் அமைதியாகிட்டாள். ஸோ அதுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஜெயிண்ட் வீல் ஏதாவது ஓடுதான்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தா. ஸோ ஜெயிண்ட் வீல் எதுவும் ஓடலை, அது பக்கத்தில் தான் அந்த போட், ஒலம்பஸ் போட் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்பைரல் பொட்டேட்டோ வாங்குறதுக்காக ஷாப் கிட்டே போயாச்சு. அவளையும் மம்மியும் நான் சேரில் உட்கார சொல்லிட்டு நான் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போயிட்டேன்.
ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியாச்சு. ப்ளேஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த பர்சன் எனக்கு அப்புறம் வந்தவங்களுக்குலாம் ஆர்டர் கொடுத்துட்டே இருந்தார். நான் திரும்பி 4 டைம் கேட்டேன். அவர் என்ன அவங்க 4-5 வாங்குறாங்க அப்படின்ட்டார். அப்போ ஒன்று வாங்கினா நம்ம என்ன ஃப்ரீயாக வாங்குறோமா? செம கடுப்பாச்சு. சரி என்ன பண்ணுறது, அமைதியாக வந்தாச்சு, ஒன்று மட்டும் வாங்கிட்டு. ஸோ அந்த டைம் டென்ஷன் ஆகிட்டு இருந்தால் நான் அந்த செகண்டில் வீடியோ எடுக்கல. அப்புறம் ஃபைனலாக ஒன்று வாங்கி பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. சூடாக இருக்கிறதால மம்மி கையிலேயே வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு என்னோடய ஃபேவரட் கோலாவை தேடி சுற்றிக்கிட்டே இருந்தோம். எப்படா என் கோலா வரும் வரும் வரும்ன்ட்டு. அப்புறம் பாப்பா தான் ஒரு இடத்த கண்டுபிடிச்சி வேகமாக ஓடினான், மம்மி கோலா அப்படின்ட்டு. ஸோ அந்த கோலா பார்த்தோன்னே எங்கள் மம்மிக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு அது மும்பையில் இருந்து அவ்வளோ ஃப்ளேவர்டாக இருக்கும். இங்கே வந்து வெறும் ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது டு பி வெரி ஃப்ராங்க். அங்கே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சோர்னஸ் வரும், புளிப்போ எல்லாமே இருக்கும். சாட் மசாலா வேறு அதுக்கு மேலே போடுவாங்க, செம்மையாக இருக்கும். அதேமாரி இங்கே அந்த கலர் ஊற்றுனாங்கன்னா ஒரு டைம் தான் ஊற்றுறாங்க. அங்கே நாங்கள் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு ஊற்றுங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றுங்க கலர்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்போம். ஸோ ஃபைனலாக ஒரு கோலா வாங்கி செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் மம்மிக்கு அது அவ்வளோ பிடிக்கும். எங்கள் பாப்பா என்னென்னா தீர்ந்து போயிட போகுது அப்படின்ட்டு மெதுவாக சாப்பிடுவாள். எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த சைஸ் தான் 50 ருபீஸ். பட் இதே இது மும்பையில் 50 ருபீஸ்க்கு நல்லா பெரிய கிளாஸில் கொடுப்பாங்க. பட் ஃப்ளேவர் அமேசிங்காக இருக்கும். இங்கே என்ன பண்ணுறது, கொஞ்சம் அதுக்கு ஈக்குவலாக இல்லைனா கூட அதை மாதிரி இருக்கே அப்படின்னு வாங்கி நாங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். ஸோ என்ஜாய் பண்ணிகிட்டே அன்னையோட டே முடிஞ்சு, அவ்வளோதாங்க.
ஸோ நம்ம இப்போ ரிட்டன் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கின சுண்டல் அண்ட் மம்மி வந்து கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
மரவள்ளி.
நல்லா இருந்துச்சு. ஓகே, எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப நிறைய கேம்ஸ் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணல, நிறைய கடையும் இல்லை. என்ட்ரன்ஸ் ஆக்சுவலி 15 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு எதுவுமே சார்ஜ் பண்ணல, நாங்கள் ஃப்ரீயாக தான் போயிட்டு வந்தோம். நீங்கள் மேபி இன்னும் ஒரு 1 வீக் அப்புறம் பார்த்தீங்கன்னா எதுவும் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ஜஸ்ட் போயிட்டு வந்தாச்சு. சரி அவுட்டிங் போன மாதிரி ஆச்சு. ஓகே, இப்போ வீட்டுக்கு போக வேண்டியதான், போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். Good night.